ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை காலை ஏற்படுத்தி தருகிறேன். நீயே எதிர்பார்க்காத ஒருவர் நாளை காலை உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வலது உள்ளங்கையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு இதை மட்டும் 5 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை காலை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் எதிர்பார்க்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதனால் வரை உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மன வருத்தத்தை நீக்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எதை நினைத்து மனம் கலங்கி போகாதே. உன் மனதை கலங்க வைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். நீயே எதிர்பார்க்காத அந்த நல்ல செய்தி நாளை உன் உயிரான உறவிடம் இருந்து வரும். உன்னுடைய வலது உள்ளங்கையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு, பிரபஞ்சமே, என் உயிரான உறவை என்னிடம் பேச வைத்த உனக்கு கோடான கோடி நன்றிகள் என்று 5 முறை சொல்லிவிடு. சொல்லிவிட்டு அந்த 5 ரூபாய் நாணயத்தை உன் பூஜை அறையில் வைத்துவிடு. நீயே எதிர்பார்க்காத ஒருவர் நாளை உன்னிடம் பேசுவார். ஓம் சாய்ராம்.